வணக்கம். revanth Reddy சந்திப்பின் போது ஏற்பட்ட சிக்கல், சட்டென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல், மிரண்டு போன பிரதமர் Modi மற்றும் பாஜக. அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
அதாவது
அதாவது கடந்த மார்ச் 5ஆம் தேதி தமிழக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நடத்திய அனைத்து கட்சி கூட்டத்தில் மக்கள் தொகை அடிப்படையில் மக்களவைத் தொகுதிகளை மறுசீரமைப்பு செய்வதால் பாதிக்கப்படும் தென் மாநிலங்கள் உள்ளிட்ட 8 மாநிலங்களின் கூட்டு நடவடிக்கை குழு கூட்டத்தை நடத்த முடிவெடுக்கப்பட்டது.
அதன்
அடிப்படையில் மார்ச் 22ஆம் தேதி அக்கூட்டத்தை நடத்த தமிழக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சார்பில் அரசின் பிரதிநிதிகள் ஒவ்வொரு மாநிலமாக சென்று அழைப்பு விடுத்து வருகிறார்கள்.
அந்த
வகையில் நேற்றைய தினம் அமைச்சர் KN Nehru, வழக்கறிஞர் NR Ilango MP ஆகியோர் தெலுங்கானா தலைநகரம் ஹைதராபாத்தில் மாநில முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டியை சந்திக்க திட்டமிட்டிருந்தனர்.
மேலும்
இந்த சந்திப்புக்கு பிறகு பாரத ராஷ்டிர சமிதி தலைவரும் தெலுங்கானா முன்னாள் முதலமைச்சருமான KC சந்திரசேகரராவையும் சந்திக்க திட்டமிடப்பட்டிருந்தது.
ஆனால்
தெலுங்கானா முதலமைச்சர் revanth Reddy அவர்கள் நேற்றைய தினம் திடீரென அவசர பயணமாக டெல்லி சென்றார்.
இதனால்
இந்த சந்திப்பை தள்ளி வைக்க முடியுமா என்று revanth Reddy அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் கேட்டிருக்கிறார்.
ஆனால்
நாளை, அதாவது இன்றைய தினம் சட்டமன்றம் பட்ஜெட்டோடு தொடங்கியிருந்ததால் சந்தித்து விடுகிறோம் என்று தமிழ்நாடு அரசு தரப்பில் revanth Reddy அவர்களிடம் சொல்லப்பட்டிருக்கிறது.
இன்றே அப்படி என்றால்
நீங்கள் நேரடியாக டெல்லிக்கு வந்துவிடுங்கள் என்று revanth Reddy அவர்கள் தெரிவித்திருக்கிறார்.
இதனை ஏற்றுக்கொண்டு
முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உடனடியாக அமைச்சர் KN Nehru அவர்களது பயணத்தில் மாற்றம் செய்து டெல்லிக்கு சென்று revanth Reddy அவர்களை சந்தித்து அழைப்பு விடுத்து வருமாறு உத்தரவிட்டார்.
அவரை அது மட்டுமல்லாது
டெல்லியிலிருந்த திமுக MP Kanimozhi, R Raja, AKS Vijayan, Arun Nehru உள்ளிட்டோரையும் KN Nehru அவர்களோடு சென்று revanth Reddy அவர்களை சந்தித்து அவருக்கு அழைப்பு விடுக்குமாறும் உத்தரவிட்டார்.
அந்த வகையில்
நேற்று காலை டெல்லியில் தெலுங்கானா முதலமைச்சர் revanth Reddy அவர்களை அமைச்சர் KN Nehru, NR Ilango MP ஆகியோரோடு Kanimozhi, R Raja, AKS Vijayan, Arun Nehru உள்ளிட்டோரும் சேர்ந்து சந்தித்தனர்.
அப்போது
முதலமைச்சர் mk Stalin அவர்களது அழைப்பை அவரிடம் தெரிவித்தனர். காங்கிரஸ் கட்சியின் மேலிட அனுமதி பெற்று இக்கூட்டத்தில் தான் பங்கேற்பதாக revanth Reddy அவர்கள் உறுதியளித்தார்.
மேலும்
தமிழக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் எனக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்கிறார் என்றும், இதேபோல் நானும் தெலுங்கானாவில் இந்த டீலிமிட்டேஷன் விவகாரத்தில் அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்தப் போகிறேன் என்றும் KN Nehru அவர்களிடம் revanth Reddy அவர்கள் தெரிவித்திருக்கிறார்.
இதற்கிடையே
நேற்றைய தினம் டெல்லியில் தெலுங்கானா முதலமைச்சர் revanth Reddy அவர்களை சந்தித்து அழைப்பு விடுத்த KN Nehru மற்றும் NR Ilango MP ஆகியோர் ஹைதராபாத் சென்று முன்னாள் முதலமைச்சர் சந்திரசேகர் அவர்களை சந்தித்து அவருக்கும் அழைப்பு விடுக்க இருப்பதாக கூறப்படுகிறது.
இன்றைய தினம் மத்திய பாஜக அரசின்
டீலிமிட்டேஷன் விவகாரத்தை மிகவும் தீவிரமாக கையில் எடுத்துள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மிகவும் தீவிரமாக செயல்பட்டு வருகிறார்.
மத்திய பாஜக அரசுக்கு எதிராக குறிப்பாக
இந்த விவகாரத்தில் மத்திய பாஜக அரசுக்கு அழுத்தம் கொடுப்பதற்காக மற்ற மாநிலங்களை ஒன்றிணைப்பதில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முனைப்பு காட்டி வருகிறார்.
இது
பிரதமர் Modi மற்றும் மத்திய பாஜக அரசுக்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அந்த
வகையில்தான் தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி அவர்கள் டெல்லிக்கு சென்றிருந்த நிலையில் அவரை டெல்லிக்கு சென்று சந்தித்து அழைப்பு விடுத்து வருமாறு அமைச்சர்களுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உத்தரவிட்டது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
திமுக முதலமைச்சர்
mk Stalin அவர்களது இந்த செயல்தான் தற்போது மத்திய பாஜக அரசை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது.
தொடர்ந்து.
மத்திய பாஜக அரசிற்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்து வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.